படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சுண்ணா. தனுஷ் செம்ம ஆக்டிங்கு, ரொம்ப சென்டிமெண்டா இருந்துச்சுண்ணா.
இப்போ டைரக்ஷன் பண்ணிருக்காரு, டைரக்ஷன் நல்லா பண்ணிருக்காரு.
டைரக்ஷன் செம்மையா பண்ணியிருக்காரு தனுஷ், நான் சொல்லவா வேணும்.
அருண் விஜய்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
அருண் விஜய் ஓகே தான், ஆனா தனுஷ் ரொம்ப அடிச்சிருக்க வேண்டாம்.
ராஜ்கிரண் ஆக்டிங்?
அவருக்கு அவ்வளோ பெரிய ரோல் எதுவும் தெரியலண்ணா. தனுஷ் ஆனா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆஸ் அ தனுஷ் ஃபேனா ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா ரொம்ப அழுதுட்டேன்.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Okay, படம் எப்படி இருக்கு?
thank you.
படம் நல்லா இருக்குங்க.
தனுஷோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
என்ன சொல்றாங்க படத்துல?
அதாவது என்னன்னா, நம்ம ஃபாரின் எங்கேயும் போனாலும் இந்த போக மேகம் இங்கேயே சொந்த ஊர்லேயே இருந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க.
ராஜ்கிரண் நல்லா நடிச்சிருக்காங்க.
சூப்பராக.
அருண் விஜய் நல்லா நடிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்காங்க?
படம் பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு படம் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
படம். கனெக்ட் ஆயிருக்கா?
நம்ம வெளிநாடு போனாலும் நமக்கு பழைய நினைவுகள் அதெல்லாம் கிராமத்துல இருக்கும். நமக்கு சொந்த ஊர், நம்ம நிறைய பேர் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருப்போம். ஆனா நம்ம ஊர் வேற ஊரா தான் இருக்கும். அந்த ஊர் நினைவுகள் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
படம் நல்லா நல்லா பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருக்கு சார்.
டைரக்ஷன் நல்லா பண்ணிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்காரு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஃபேமிலியா சின்ன பசங்க அப்படி பார்க்க முடியாது அப்படிலாம் இல்லை. நல்ல
எமோஷனலா உங்களுக்கு கனெக்ட் ஆயிருக்கா படம்?
3 ஹவர்ஸ் வேஸ்ட் பண்ணாங்கிற மாதிரி இல்லை. நல்லா இருக்கு படம்.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பர், செம்ம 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 செம்ம.
தனுஷோட ஆக்டிங் எப்படி?
செம்ம, எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஃபேமிலியோட
ஃபேமிலியோட பார்க்கலாம். எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. பாட்டெல்லாம் செமையா இருக்கு.
தனுஷ் டைரக்ஷன் நல்லா பண்ணி
எல்லாமே நல்லா இருக்கு. எல்லா கேரக்டருமே எல்லாமே சூப்பரா இருக்கு. தயவுசெய்து டிவி
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, சூப்பர்.
Okay, thanks.
பைசா வசூல்.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
சூப்பராங்க.
நான் பிடிக்கிறேன்.
இது மாதிரி எல்லா பிள்ளைங்களும் அம்மா அப்பா பார்த்தா ரொம்ப நன்றி.
தனுஷோட ஆக்டிங் நல்லா இருக்கா? ஓகே. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ஓகே. படம்
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
படம் நல்லா இருக்கு. கிராமத்து படம் மாதிரி இருக்கு. அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா படம் மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம். ஃபேமிலிக்கு ஒரு நல்ல படம்.
தனுஷ் டைரக்ஷன்ல
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. ஜி பிராசன் மியூசிக் நல்லா இருக்கு. அருண் விஜய் நல்லா பண்ணியிருக்காங்க.
நித்யா மேனனோட ஆக்டிங் நல்லா இருக்கு.
அவங்க நடிப்பு அரைக்கி சொல்லிடலாம். ஆமாம், நல்லா இருக்கு படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கணும்.
ஓகே. படம் பண்ணு.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. தனுஷ் சார் நல்லா பண்ணியிருக்காரு. அப்பா அம்மாவுடைய நினப்பு வந்து எனி டைம் இருக்கும். பட் ஆனால் அந்த அளவுக்கு அவங்க மேலே போயிட்டு பார்க்கணும், இது பண்ணணும் அக்கறை இருக்காது. இன்னும் கொஞ்சம் அக்கறை எடுத்து மெனக்கெட்டு பார்க்கணுன்ற ஒரு
ராஜ்கிரண் சத்யராஜ்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
அவர்னால தானே அந்த அப்பா அம்மாவுடைய கேரக்டரை தாங்கி இது பண்ணுற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக நல்லாவும் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
ஃபேமிலியோட ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் எப்படி?
நல்லா இருக்குங்க. ஒரு வாட்டி பார்க்கலாம்.
தனுஷோட
கொஞ்சம் ஸ்லோவா போகுது படம். தனுஷ் ஆக்டிங் நல்லா இருக்கு.
டைரக்ஷன் பண்ணிருக்காரு, நல்லா
கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து கொஞ்சம் விட்டு இருக்காரு, அது புதுசுன்னு தெரியுது.
ஃபேமிலியோட படம் உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ஃபேமிலியோட பார்க்கலாம். ஆமா, பரவாயில்ல.
படம் எப்படி இருக்கு? தனுஷ் நல்லா நடிச்சிருக்காரு. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
பரவாயில்ல சார், சூப்பரா இருக்கு.
தனுஷோட ஆக்டிங் எப்படி?
நல்லா இருக்கு சார், சூப்பரா நல்லா பண்ணிருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
டைரக்ஷன் நல்லா பண்ணிருக்காரு.
பிடிச்சிருக்கு. எனக்கு எப்பவுமே தனுஷ் பிடிக்கும்.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
சூப்பரா
படம் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
என்ன என்ன சொல்றாங்க படத்துல?
லைக் ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் மூவி, பட் சூப்பரா இருக்கு.
தனுஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காரு, கரெக்டா பண்ணிருக்காரு.
ப்ராப்பரா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
ஜி பிரகாஷ் மியூசிக்
சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்ததுங்க. அப்பா அம்மா சென்டிமெண்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஃபேமிலியாக நல்லா என்டர்டெயின் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருந்தது படம்.
டைரக்ஷன் நல்லா பண்ணிருக்காரு.
டைரக்ஷனு ஃபர்ஸ்டோட இப்போ ரொம்ப பெட்டராக இருக்குது. நல்லா அப்டேட் கொடுத்துருக்காரு. நல்லா இது.
படம் சென்டிமெண்டா இருக்கு.
கண்டிப்பாக சென்டிமெண்ட்டாக இருக்குது. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஆ, நல்லா இருக்கு.
தனுஷ் ஆக்டிங் நல்லா இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்கு.
நல்ல தனுஷ் நல்லா நடிச்சிருக்காரு. படத்துல என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்கன்னா நல்ல படம் நல்லா இருந்தது.
ஜிவி பிரகாஷ் மியூசிக் நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா. எல்லாமே
நித்யா மேனன் நல்லா நடிச்சிருக்காங்களா?
ஆ, செம்ம. எல்லாருமே நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு. நம்ம கிராமத்து படமா இருந்தாலும் செம்மையா நடிச்சிருக்காரு தனுஷ். நித்யா மேம் நடிப்பு சூப்பரா இருந்தது. இது படத்தை பத்தி என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து பூர்வீகமான இது, நம்மளோட முன்னோர்களோட குலதெய்வ கோயில் இருக்குல்ல, அதை பத்தி படம் சூப்பர்.
படம் வந்துட்டு அவரேஜ் தாங்க. சொல்லிக்கிற அளவுக்குலாம் பெருசாலாம் இல்லை. ரொம்ப ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டு. அவன் வந்துட்டு வெளியே வேலை செய்கிறான். இங்கே வந்துட்டு அவங்க அப்பாவுடைய தனுஷோட ஆக்டிங்லாம் நல்லா இருக்கு.
ஆக்டிங் எப்படி இருக்கு?
தனுஷோட நித்யா மேனுக்கு அதிக கான்செப்டே வரல உங்களுக்கு. ராஜ்கிரண் நல்லா இருக்கு.
படம் ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
ஆ, ஃபேமிலியோட ஒன் டைம் பார்க்கலாம்.
செம்மையாக இருக்கு படம்.
இட்லி கடை படம்.
நல்லா பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருடைய கேரக்டருமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்கிறாங்க. அருமையான கேரக்டர். தனுஷ் சார் அடி சும்மா சொல்லவே வேணாம், செம்மையாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து அடுத்த ஆஸ்கார் ஆகணும் தனுஷ் தான்.
நித்யா மேனன், ராஜ்கிரண்,
நித்யா மேனன் எல்லாருமே அவங்க கேரக்டரை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ராஜ்கிரண் சார்லாம் செம்மையாக பண்ணியிருக்கிறாரு. சத்யராஜ் சார், அருண் விஜய்க்கெல்லாம் அருமையான கேரக்டர், ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேரக்டர். கடைசியில் இளவரசர் சார் செம்மையாக பண்ணிட்டார். சூப்பராக இருக்குது படம், செம்மையாக இருக்குது. டெஃபினட்டாக பார்க்கலாங்க, டெஃபினட்டாக பார்க்கலாம். இந்த ஜென்ரேஷனுக்கு தேவையான படம் இது, கண்டிப்பாக தேவை. Thanks.
படம் பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
படம் நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. படம் நல்லா தான் இருந்துச்சு. டைரக்ஷன் ஓகே தான். எனக்கு என்னமோ கொஞ்சம் லேக் இருந்த மாதிரி இருந்தது. 2 hours 45 மினிட்ஸ்ன்றது கொஞ்சம் பெரிய பெரிய படம் மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா போச்சு. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேகாக இருந்தது. தனுஷ் சார் ஆக்டிங் வந்து செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ராஜ்கிரண் செம்ம சப்போர்ட்டிங் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அப்பா அம்மா கேரக்டர் பங்கமாக இருந்தது. நித்யா மேனனோட கேரக்டரும் சூப்பராக இருந்துச்சு. அருண் விஜய் மட்டும் இன்னும் கொஞ்சம், அருண் விஜய்க்கு பதில் வேறு யாராவது ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். அவரை கொஞ்சம் டம்மி பண்ண மாதிரி இருந்தது.
ஃபேமிலியோட படம் தான்.
ஆ, ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ. நல்லா தான் இருந்துச்சு. ஃபேமிலியோட பார்க்கலாம். ஒன் டைம் வாட்சபிள் தான். ரொம்ப ஒரு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. ஒன் டைம் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் காமெடி பண்ணியிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. தனுஷ் ஃபேனாக வந்தீங்கன்னா படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.